ஆசீர்வதிக்கும் தெய்வம் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் ரோமர் பதினாறு இருபத்தி ரெண்டு. நான் கர்த்தருக்குள் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இக்காலை வேளையிலே அன்பு சகோதரனே சகோதரியே, இன்று முதல் நாள் பணிக்கு செல்கின்ற, பதவி உயர்வு கிடைத்து முதல் முறை உயர் பதவிக்கு செல்கிற, திருமணத்திற்கு முதல் கட்ட பணிகளை ஆரம்பிக்கின்ற, திருமணத்திற்கு ஏற்ற துணையை தேடும் செயல்களில் முதல் அடியை எடுத்து வைக்கும் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, மற்றும் நிறுவனங்களை, வியாபாரங்களை, சிறு பெரு தொழில் துவங்க எதிர்பார்க்கிற, திருமண நாள் பிறந்த நாள் காண்கின்ற, ஆசீர்வாதத்திற்கு எதிர்பார்க்கிற, மேல் படிப்பிற்காக பள்ளி கல்லூரி படிப்புகளை துவங்குகிற, புதிதான இடம், புதிய வீடு, புதிய வாகனம் வாங்குகிற, புதிய ஆலயம் புதிதாக துவங்குகின்ற ஊழியங்கள் என அனைத்து அன்பு நெஞ்சங்களை கர்த்தருடைய ஊழியனாய் மனதார அன்போடு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அனைவரையும் மனதார வாழ்த்துகிறேன். இவ்வார்த்தை கேட்கும் அனைத்து அன்பு உறவுகளும் ஆசீர்வாதமாய் திகழ்வீர்களாக. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரால் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவீர்களாக. கர்த்தருடைய அருள் பொழியட்டும். இயேசுவின் திவ்ய வல்ல அருமையான நாமத்தினால் வாழ்த்துகிறேன். எல்லா காரியங்களும் சித்தி பெறட்டும், ஜெயம் பெறட்டும், வெற்றி நடை போடட்டும், வாழ்வு மலரட்டும், ஒளிமயமாய் திகழட்டும், அற்புத அதிசயங்கள் நிகழட்டும். பரலோகத்தின் தேவன் தாமே இந்த நாளில் எல்லா காரியங்களையும் கர்த்தர் கைக்கூடி வர பண்ணுவீராக. கர்த்தருக்குள் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆமேன்.